யார் அடிச்ச?
பேசாத, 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 பேசாத.
டேய்!
அமுத்து பயப்படும்.
அடா, என் வீட்டு வேலைக்காரனே. டேய், நான் யார் அடிக்க சொன்னேன்? அந்த திருப்பி என் தேவையால அடிக்க சொன்னேன்.
நாலா பொறுமை லைட்டு கட்டி வச்சுக்குது.
வாடா. அக்கா, அக்கா, சித்ராகதி அக்கா.
சித்ரா கைதி.
என்னடாச்சு?
அக்கா, நான் போய் கேட்டேன்.
கேட்டேன்.
அவ பதிலே சொல்லல.
சொல்லல.
அவ என்ன அடிக்கிறான். நீங்க என்ன ஏதுன்னு பட்டு பட்டுன்னு கேட்டு வாங்க.
இங்க பட்டு பட்டு கேட்டு வரணும்.
கேட்டு வாங்க.
தங்கா மின்னல் வலி, பெருங்க கேட்டாங்க, சின்னவங்க தகுந்த பதில் சொல்லணும்.
ஆமா,
அவங்கள எதிர்த்து பேசி அடிச்சிருக்கேன், நியாயமா அது?
நான் அடிக்கலக்கா.
நீ தான் அடிச்சேன்னு சொல்றாங்க ஊர் உலகம்.
அக்கா, நான் அடிக்கலக்கா.
அடிக்காம ஒண்ணு அடிச்சா
ஆமா.
போடி அப்படி. அடி கொண்டா வேணா விட்டு விட்டு கெட்ட
மின்னலொளி நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரகடம் பக்கத்தில், கண்டிகை பக்கத்தில் ஏய்ச்சூர்.
ஏ ஜாதி
பிரேமே, சுவேதா கூப்பிடு.
பெருமை பேசுறா நாடோடி நக்கக்காரி ஓடி நாடி ஏதடி பெருமை பேசுறா?
வீடியோ எடுக்குது.
அடிக்காதே எந்த அக்கா, அடிப்பட்ட தேகம்.
போடலப்பா, தொண்டை கட்டிங்குதுன்னு போடல.
எந்த அக்கா, உதைப்பட்ட
ஏய், போட கட்டினு வாடா. ஐயோ.
ஏய், யாரு அங்க உள்ள?
ஏய் ஏய், அப்படி.
வா வா.
அண்ணா அடிக்காதே.
நான் உனக்கு முதல்ல சொல்லுகிறேன், அவளை நீ அடிக்கிற, நீ கவனமா நீ அந்த பாவ இந்த தேவட
ஏய், என்ன செய்யற? யாரு யார் அடிக்க போற? அடி அடிடா, டேய், அடி அடி அடிடா, டேய், திருட்டியா சக்காலத்து.
அடிக்கல. ஏய் ஏய்,
டேய் டேய், கேளுடா கேளுடா, திருட்டியா சக்காலத்து. கடை புடிச்ச 32 அளவு ஒரு அளவு ஏ திருட்டியா சகத்தை அவளை அடி, அவளை அடிங்க வா.
எப்படா முதல்ல கீழ்றியா அடிக்கிறேன்.
நான் பாரு, என்ன இருந்தாலும் கூட தங்கச்சி, அவளை அடிக்கிறது நான் பார்க்க மாட்டேன், ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன்.
ஏய் ஆமா பார்க்காத,
நான் கண்ணை முடிக்கிறேன், அடி அப்ப அந்த மாதிரி அடி அடிக்கிறேன்.
உனக்கு மனசு கஷ்டப்படணும் பார்க்காத.
மனசு கஷ்டமா இருக்கு. அவளை அடிடா அடிடா.
நீங்கள் நாடகம் இல்லைப்பா உங்களுக்கு, அதனால தான் அழைச்சிட்டு வந்தேன்.
எப்படி தெரியும் அடி? கண்ணு அடி, ஓடு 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 ஓடு.
அண்ணா அண்ணா வேணாண்டா,
வாய மூடு.
வலிக்கும் வலிக்கும்.
வாய் மூடு, வாய் மூடு.
நான் முடிட்டேனா?
டேய்
பேச மாட்டேனா?
டேய் டேய் டேய், என்ன பையன் டேய், அந்த திருட்டு என் சக்கா தேடுறேன்னா என்ன அடிக்கிற நியாயமா அது?
நீ மொட்டை ஆடின்னு யாருன்னு சொல்லியா? ஆடி சொல்லுறேன்.
யாரு உள்ள?
அக்கா
ஏண்டி இவளை கேட்டேன், நம்ம கணவர் வந்தாராமே, உன் வீட்டுல எதுவுமே கிடையாதுன்னா என் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது.
சொல்லுங்கக்கா. உங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல?
7 பேர் இருக்கும், யாரோ 7 பேர் இருக்கும், யார் வீட்டுல ஒரு வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது.
ஆமாக்கா.
கெதி இல்லாதவோ, வக்கு இல்லாதவோ, ரேஷன் அரிசிக்கு வக்கு இல்லாதவோ, மல்லி கஞ்சிக்கு உப்பு இல்லாதவோ, தட்டுப்பட்டு இறந்துக்கு கெதி இல்லாதவோ, தட்டில
லைவ் போட்டுக்கிறா.
கிரீஸ் இல்லைப்பா, கிரீஸ் இல்லை.
திருட்டு என் சக்காலத்து அப்படின்னு என்ன கேக்குறான்.
அனைவருக்கும் வணக்கம்.
அப்படியாக்கா?
சரி, அவளை அடிச்சு கோர்ட்டில் காலத்துற மாதிரி கொண்டு
இந்த வார்த்தை நான் கேட்ட, அவன் அப்படியாப்பட்ட வார்த்தை என்ன கேட்கிறாடி.
அக்கா
ஏன் நீ கேப்ப, எது கேப்ப? காவால சுத்துருவோம், முதல்ல சுத்துருவோம், வேலைக்கு தோப்புல இருக்கும், பைபாஸ்ல இருக்கும், அப்படியாப்பட்ட கேள்வி இப்படி 8 வருஷம் அம்மா,
என் வீட்டுக்கு அப்படியா அக்கா?
8 வருஷம்ப்பா.
அம்மா வாடம்மா
இந்த மாதிரி எனக்கு தகாது, அவளோட பேசுங்க எனக்கு தகாது, மான கட்டுவோம், அவளோட பேசுங்க எனக்கு தகாது.
கார்த்தி இப்படி உட்காந்துக்கிறியா? ம்
இந்த ஏச்சு ஒரு கடையில போயிட்டு ஒரு 2 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி நான் செத்துருவிட்டா.
சேர் இப்படி போட்டுக்கோ.
நான் உயிர் அவ கேட்ட கேள்விக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
லைட் வச்சு ஃபுல்லாகவே லைட் ஆகும், எங்கே பார்த்தாலும் லைட் ஆகுது.
வெள்ளம் வாங்கி கொண்டு செத்துட்டு பாரா.
அவ கேட்ட கேள்விக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
ஒன்றும் இல்லை, ஏன்னா லைட்டு வெளிச்சம் எங்கே பார்த்தாலும் லைட் ஆகுது.
இந்த ஏச்சூர்ல போய் கடையில வாங்கி 2 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி சாப்பிட்டு கண்டிப்பா செத்துருவேன்.
நாலு பக்கம் லைட்டு போட்டு வச்சுக்கோ.
நான்
கமெண்ட் பண்ணு.
அக்கா நீங்க போங்க, நான்
நீ கேளு
எதுக்குன்னு பண்ண தெரியும்,
பாத்துக்கிறேன்.
கேளு கேள்வி போய் கேள்வி கேளு.
அக்கா விடலொலி,
எதில் கமெண்ட் பண்ணுறது இல்லை.
அக்கா
நான் ஒரு மேல இல்லம்மா.
ஆமா அக்கா அவங்க மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் குள்ளமா தான் இருப்பாங்க.
யூடியூப்ல லைவ் போட்டீங்களா?
அக்கா, கணவருக்கு ஏதாவது ஆபத்து வரும் என்று சொல்லி தான் கணவரை பிடித்து தள்ளினேன்.
அந்த லைட்டை போடு.
32 அடிகள் ஒரு அழகு குறைந்து விட்டது,
32ல அழகுல
ஒரு அழகு குறைந்து விட்டதுக்கா.
கணவருக்கே 32 அழகுதான் அழகு. அப்படி இருக்க ஒரு அழகு கொண்டுனா அடி வெத்தலில மைதாடவி வந்த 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 ரதியே அடி ரதியே.
அடி வந்தாடில மைதாடாடி மன்னவன மைக்க வந்த ரதியே அடி சதியே. அடி என்னடி பெருமை பேசுகிறாய் எந்த கருத்து தாசி பேசி தேடியா ஏதாடி பெருமை பேசு. அக்கா பெண்ணாக நான் பிறந்த பாவம் கண்ணீரில் நீந்துகின்ற கோலம் பாறை வனத்திலே பாறை நிலத்திலே தண்ணீரை தேடுகின்ற மாடு மாடு பெண்ணாக நான் பிறந்த கோலம். தெய்வமே, ஊத்தி மணல் எடுத்து உப்பி கடல் நீர் ஏத்தி வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு கலங்கிட போச்சு. ஆண்டவா, ஊத்தி மணல் எடுத்து உப்பி கடல் நீர் எடுத்து ஏத்தி வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு கலங்கிட போச்சு. ஆத்தி நீர் முறையாச்சு, அவள் சொன்ன அவமான கரையாச்சு. வீடத்தாட்டி வச்ச வீட்டுக்குள்ள ஏத்தி வச்ச விளக்கான் உள்ளத்தில சூடு வச்ச மலரும் இது முழுசான தள்ளி வச்ச நிழலே. கண்ணீர் கரிசல் தண்ணீரின் திரைக்குள் கட்டாய சிறைக்குள் ஊட்டி அடக்கி வச்ச பாசம் வீதி ஓட்டி நடத்தி வரும் கோலம். ஐயா, அப்பா, அக்கா, வேணாக்கா. தண்ணீரின் திரைக்குள் கட்டாய சிறைக்குள் ஊட்டி அடக்கி வச்ச பாசம் வீதி ஓட்டி நடத்தி வரும் சோகம். போயாத புயலாடி தாங்காமல் போராடும் அலை மேலே வீடத்தாட்டி வச்ச வீட்டுக்குள்ள ஏத்தி வச்ச விளக்கான் உள்ளத்தில சூடு வச்ச
இது ஒரு சனம் தள்ளி வச்ச நிலவு. கண்ணீர் கரிசல் மண்ணின் பூமி, இதில் தண்ணீரை நீந்தி வந்த மீனி. சின்ன பாலை வனத்திலே காலை நிலத்திலே தண்ணீரை தேடி நிற்கிறான் வாணி. கண்ணீர் கரிசல் மண்ணின் பூமி.
ஏய் அம்மா, அம்மா நீ அடிக்காதம்மா, நான் கட்டுண்டா இல்ல.
ஏ
ஏம்மா ஜாட்டி வயிறு குடிக்கலாமா நீ? ஜாட்டி வந்துட்டு பெருசா அடி.
யாருன்னா உனக்கு கேட்டாங்களாங்க?
நான் பாத்துக்கிறேன் அவனை. இன்னைக்கு அவனை அடிக்கிற அடியில ஏய் Shut up your mouth.
ஏண்டி
Close the door. அவளை அடிக்க போறேன்.
அடிக்க போறியா?
நீ பார்க்காத, நீ பார்க்காத.
நல்லா அடிடா, நான் பார்க்க மாட்டேன்.
என்னடி அப்பா குப்பை சீன் போட்டுக்கிற? ஏய் உன் புளிப்பு காட்டு, புளிப்பு வீட்டுக்கார தண்ணி ஊத்து.
நல்லா கேள். ஐயோ ஐயோ அட்ரா.
உக்கார், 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 உக்கார். ஏய் முட்டி போடு. உக்காரு, உக்கார், உக்கார், முட்டி போடு, உக்கார், உக்காரு, பாரு, முட்டி உக்காரு, உக்காருன்னா. ஏய் உக்கார், உக்கார், கீழே உக்கார், உக்காரு, உக்கார், உக்கார், நல்லா உக்கார். அவளை இதுக்கு அப்புறம் நீ ஆனா ஏன் போனா உன்னை அப்படியே அடிச்சு போடுவேன். அடிக்கலாமா? தப்பு இல்ல, அடிக்கலாமா? ஒரு பொண்ணு எவ்வளவு பேர்
குட்டி போட்டு சேர்றா.
முட்டை போட்டியா இல்லையா?
குட்டி போட்டு
குட்டி போட்டுருச்சா? கடா குட்டி போட்டு குட்டியா? அடிப்பியா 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 அடிப்பியா?
ஏய் மேல பண்ற.
எழுந்து எழுந்து அப்படியே எடுத்து உள்ள காத்து உட்காந்து போ, எடுத்துட்டு போ.
யாருங்க அக்கா?
அக்கா நாக்கு மூக்காக்கா.
ஏய்
ஒரு பொண்ணு கேட்டுன்னு வந்து என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்?
ஆதரிக்கணும், ஆதரிக்கணும்.
ஆதரிக்காம ஆதரிக்காம குழந்தை தட்டி அடிக்கிறியா? தப்பு. அடிக்கலாமா?
தங்கச்சி
அடிக்கலாமா? அடிக்கலாமா?
அக்கா
என்னடா என்னாச்சுமா?
அக்கா, கணவர் வந்திருக்கிறாரு.
தேநீர் சாப்பிட்டியா?
நீ சாப்பிடுக்காத, எனக்கு சாப்பிட மாட்டேன், தேநீர் குடிக்க மாட்டாங்க.
தேநீர் குடிச்சியான்னு கேட்டேன்.
அக்கா, கணவர் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. என்ன பண்ணிடணும்? அழிச்சு உபயோகிச்சு சாதத்தை போடணும். அதை விட்டுட்டு புடிச்சு தள்ளி 32 லட்சணத்துல 1 லட்சம் குறைஞ்சு விட்டதாக்கா. நான் கேட்டதுக்கு எட்டி எட்டி ஒதுக்கிறா, அடிக்கிறா.
அப்படி பாய். டே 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 தாயத்தை சக்காத்தீங்களா? ஏடி போறீங்க ரெண்டு பேரும்? போன் வந்து காதுல வச்சுட்டே போறாங்க.
ஏய்
டேய் டேய் டேய், அப்படியா? என்னடா? ஐயோ, அதான் சின்ன வராங்க.
அக்கா, 32 லட்சத்துல ஒரு லட்சம் குறைஞ்சு விட்டுதான் நம்ம கணவருக்கு.
அப்படியா?
அப்படி இருக்க நான் கேட்க என்னை எட்டி எட்டி ஓடி அதே ஆச்சுக்கா.
தம்பி,
அக்கா
பெண்ணா பிறந்ததால கெட்டு வந்து நம்ம தான் ஆதரிச்சு ஏத்துக்கணும்.
ஆமாக்கா.
8 பேரும் ஒரு கெட்டு வந்தா வந்தாலும் தங்கச்சி வந்துட்டான்னு நம்ம தான் ஆதரவா அன்பா பேசிருக்கணும்.
அக்கா என்ன இருந்தாலும் கணவருக்கு 32 லட்சத்துல ஒரு லட்சம் குறைஞ்சு விட்டுதா
ஏமா
அடிப்பாடி இந்த கருவலை உணவு கருவல் தேடிக்கலாம் நம்ம.
ஏக்கா
ஆனா கூட பிறந்த அக்கா தங்கச்சி வருவாளா?
ஏக்கோ ஆ சரிம்மா.
என்னடா பாடு, ஆம்பளை ஒரு ஆம்பளை கூட கட்டுன்னு வச்சுக்கோ,
அக்கா.
நீ இப்படிதான் அக்கா
கூட பிறந்த அக்கா தங்கச்சி மறுபடியும் கிடைப்பாளா? கேட்டு பாரு பொம்பளைங்களை. என்னம்மா அக்கா தங்கச்சி உறவு மறுபடியும் கிடைக்குமாப்பா?
எத்தனை ஆண்டு வேணா கிடைக்கும்.
ஆம்பளை இன்னொரு ஆம்பளை தேடி கிடைக்கலாம், அக்கா தங்கச்சி உறவு கிடைக்குமா?
நீ ஒரு ஆள் போய் நீ நாசனம் பண்றதுக்கு. ஏம்மா நீ வா, ஆயுதம் வைக்கணும், ஆயுதம் வைக்கணும் வா.
அக்கா என்ன இருந்தாலும் நீங்க கேளுங்கக்கா.
நீ போற கேட்டு
ஏம்மா வா, ஆயுதம் வைக்கணும் உன்னை.
டேய் முட்டு வச்சாடா
ஆ போடு, இப்ப முட்டு போட.
தங்கச்சி? வாமா, எல்லாம் வச்சாங்களா?
ஆமா.
ஏண்டி நல்லா வந்த வீட்டுக்கார புடிச்ச தள்ளி 36,000 வரவு வச்சுட்டியே, எந்த சம்சேரி பொம்பளை வேலை செய்வா? எவ்வளவு செய்வாளா? புரிச்சுக்காரன் வந்துட்டா உனக்கு வானா நீ எனக்கு வானாங்க, நீ அக்கா தங்கச்சிக்கிறேன் அவகிட்ட போன்னு சொல்ல தவிர இவன் சொல்ல மாட்டான்.
எதிர்க்க எதிர்க்க உட்காந்து
ஆண்டியால கூட 3 பேரும் சூழ கொடுப்பா, ஆண்டியால இருக்கவே மாட்டாய்வோ. அப்ப என்னோட தேவடியா ஆச்சு நீ. அடி அடிக்கடி சொன்ன கடை கட்டோ.
லைட்டாக ஜூம் பண்ண அப்படியே. ஆ ஆ
அடி அம்மாடே அம்மாடே அடி அடி மூணு கூட பக்கத்தா அடிக்கடி பாட்டே. அடி அடி மூணு கூட பக்கத்தா அடிக்கடி பாட்டே. உனக்கு சொத்து பக்கம் காட்டும் போது தாத்தையும் கேட்டேன். உனக்கு சொத்து பக்கம் காட்டும் போது தாத்தையும் கேட்டேன். அடி என்னடி பெருமை பேசுறேன்? என் தக்காளத்தி தக்காளத்தி எதடி பெருமை பேசுறேன்? எந்த சம்சேரி வேலை செய்வா? 36,000 வரை குறைஞ்சு போச்சு ஆண்டாளுக்கு.
இதயமதை கோவில் என்றே
நான் என்ன அவனே தேடுவேன்.
நீ தேவி என்றே ஏற்கவில்லை.
ஏய் அட தேவடா,
உயிர் உள்ளவரை பாடிடுவே,
ஐயோ ஐயோ
உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
ரசகத்துல எவ்வளவு
இதயமதை கோவில் என்றே
பேச வாய் திறந்து.
ஏற்கவில்லை.
அவர்கிட்ட சொல்லு, எவெல்லாம் வாய் கை
உள்ளவரை பாடிடுவேன்.
எவெல்லாம் பேசுற மாதிரி வா வா போல போல. டேய், சொல்லட்டா சக்காத்தி.
தேவதை என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து,
தண்ணி அந்த முடியாது, அடிப்பாங்க.
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து, ராகத்தில் ஆடாத இசைத்து, உன் ரசனையை கேட்கின்ற போது செவிரண்டு சிரிக்கின்ற மாது, நீ செவிரண்டு சிரிக்கின்ற மாது, நாம் சிரிப்பது
யார் பண்றாங்க? தங்கச்சி ஏன் பேசிக்கிறது போய் வந்து 2 இட்லி ஒரு வாடகை உனக்கு நான் தரேன்.
ஆமா தானம்மா.
போட்டுக்கிறே, என் பேச்சுக்கள் 3 வாடகை உனக்கு தரேன்.
எனக்கா?
உனக்கா?
மிச்சம் இருக்குது வாரத்தில் கிடைச்சது இந்த வயசு.
ஏம்மா நாங்க
நீ எத்தனை வச்சு விட்டுக்கோ.
பொண்ணா பிறந்தவன் புருஷன் எப்போ வருவா வருவான்னு ஏங்கி இருக்கணும். 5 வயசுல தாலி கட்ட பொண்ணுட்டு எப்படி வருவானோ எப்படி இருப்பானோ யாரா இருப்பானோ பாசத்தோடு வந்த புருஷன் அச்சு 10 ஆகு வரைக்கும் குறைச்சிட்டியே. இதுக்கு சப்போர்ட் எல்லாம் பேசுறாங்க. 4 பேர் உட்காந்து நம்மட்டு கதையை காரி போயிடுது. உணர்வு கதையை பேசுவாங்க சக்காத்திங்க. எவ்வளவு வாய் கை தோத்தி ஏய் யார் துணி கொடுக்குறா அவனுக்கு? நான் ரகசியமா போட்டு கொடுக்குறேன். துணி பிடி வரிசை துணி பிடிங்க.
குடு. அவ என்ன பண்றது? 10 ரூபாய் எடுத்துட்டு வந்துட்டு ரகசியமா கொடுக்குறா. இந்த 10 ரூபாய்க்கு எங்க வாங்கிக்கணும். ஐயோ, ஐயோ.
ஏம்மா, 10 ரூபாய்க்கு ரகசியம், நான் 100 200 வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க போலக்குதா?
ஏய். எங்கடி போற?
இல்லை, தெரியல, என்னமோ ரகசியம் பேச போறாங்க.
ஐயோ, எழுச்சி உனக்கு அப்படியே வாரி வாரி கொடுத்துருவா. வாங்கிக்கோ. எவ்வளவு கொடுத்துட்டா இப்ப? ஐயோ, எத்தனை வந்துட்டானுங்க 10 ரூபாய். 10 ரூபாய் எத்தனை வந்துட்டானுங்க, 10 ரூபாய் எத்தனை வந்துட்டானுங்க.
கீஞ்சிட்டு போகுதுமா.
பட்டா, நீ அங்க கொடுத்து பாடா, பாரு.
நோட்டு.
ஏய், புடிச்சு, புடிச்சு தள்ளலாமா?
தெரியாம தள்ளிட்டேங்க.
30 ரூபா. தெரியாம தள்ளிட்டாளாம். ஆம்பியார் அடிக்கிறது தெரியாம அடிச்சாளாம். எந்த சம்சேரி பேர் வேலை செய்வா? சொல்லுங்க, அடி எவ்வளவு வாய் திறந்த? இதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டீங்கோ. மத்ததுக்கெல்லாம் பாரு மல்லிகா, இதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டேன். மத்ததுக்கெல்லாம் உண்ணுவேன். ஒரு நாய் நிதி எவ்வளவு சொல்றீங்களா? எப்படியா?
அது சும்மா காமெடிக்கு சொல்றேன்.
ஐயோ, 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 ஐயோ.
மண்ணை போட்டு உட்கார்ற.
புடவை மண்ணாய் போட்டுக்கா.
இருந்தாயிரம் கூட மண்ணில்லாம.
ஐயோ, ஐயோ, ஐயோ. அக்கா.
என்னடி ஆச்சு?
அது கீழே மெசேஜ் பத்தி பதில் சொல்லணும், பேசணும், கேட்கணும்.
ஏன்டி இப்படி வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். பெரிய சின்னவங்க அது. அவ என்ன பண்ண தெரியுமா? எட்டி எட்டி வந்து அவ எட்டி வச்ச உடனே நான் போய் தவ, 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 தவன்னு இவர் மேல அப்படியே விழுந்துச்சு. அவ எட்டி வச்சா பாரு. ஐயோ, அவர் பெரிய பட்டு நேரம் வாங்கி. அதனால அக்கா, நான் வாயை கை கூட திறக்கல.
திறக்கல.
கூத்து மேல சத்தியம்னு சொல்லி என் 10 பேரை கூட அவர் மேல படவே இல்லை. நீ என்ன இருக்க, உனக்கு தான் மதிப்பா.
நீ தான் அடிச்சு எல்லாம் பேசுறாங்க.
சத்தி எந்த சக்கரை சொல்லுவா? எந்த சக்கரை என் சாணு குச்சி பையன் சொன்னவன்? எவன் சொல்லுவான்? என்கிட்ட காட்டு. காட்டு சொல்ல, எவன் சொன்னவன்? யாருக்கு சொன்னவன்? சொன்னவன் யாரு? நீ என்ன சொன்ன?
இல்ல.
போய் கேட்டு வாங்க.
எந்த சங்காத்து சொன்ன நான் வந்து வாயா.
வாடி தங்கம். அக்கா தங்களும் பார்த்தாயா?
பார்த்தேன்க்கா.
அனைவரும் ஆசீர்வாதம் கொடுத்தாங்களா?
ஏதோ கொடுத்தாங்கக்கா, அடிச்சாங்கக்கா.
ஏன்
நான் கணவரை தள்ளி விட்டு அழுகாச்சா.
வெள்ளை சேலை கட்டினே வெண்பட்டு சொல்றது, அதனால தான் உன்னை எல்லாம் அடிக்கிறாங்க. வண்ண சேலை கொடுத்து உங்க நேரம் இது மாதிரிலாம் குரல் கொடுத்தா எனக்கு கோபம் அதிகமா இருக்கு தெரியுமா? நான் விஷமா பேசிருவேன். எனக்கு எவ்வளவு குரல் கொடுத்தா தெரியுமா?
சொல்லுங்கக்கா.
வண்ண சேலை கொடுத்து முக நிறைய மஞ்சள் பூசி நெத்தி நிறைய போட்டு வச்சு கை நிறைய வளையல் போட்டு தலை நிறைய பூ வச்சு ஆயிட்டு போற ஒரே ஒரு சீன் ஒரு வார்த்தை.
அக்கா, கணவரையே போன பிறகு பொட்டதற்கு போவதற்கு எல்லாமே வேணாம், வெள்ளப்படவு கட்டியிருக்கேன். புருஷன் பார்க்காத அழகு யார் பார்த்து என்ன பலன் அக்கா? இனி எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
புருஷன் நம்ம போறோமா, புருஷன் வெளிநாடு வேலைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கேன், வரத்துக்கு 2 வருஷம் 3 வருஷம் வருவார் ஆகுது. அது வரைக்கும் இப்படி ஆம்பியா வர வரைக்கும் வெள்ளை சேலை கட்டிக்கின்னு தாலி இல்லாம தாலியெல்லாம் கட்டி ஆண்டி மாத்திருக்கிறது.
அண்ணன் மீது சத்தியம் செய்து விட்டு சென்று விட்டாரே.
கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது பூ போட்டு வச்சிருக்கணும். அப்பதான் கணவனுக்கு எதுவும் ஆகாது.
ஏய்
வாங்க தங்க, டேய் அந்த புடவை இருக்கும், புடவை கட்டுவேன்.
புது போட புது போட எடுத்துன்னு வா.
எடுத்தியா எடுத்தியா போது புடவை புடவை எழுறேன் நான்.
ஏய்
எப்படியா
ஏய், அடி வந்த வழி தெரியாமலே வாழ வந்த சக்காலத்தி முன்னாடி வாடி சொல்லாடி. வழி தெரியாமலே வாழ வந்த சக்காலத்தி முன்னாடி வாடி சொல்ல. வாடி என்ன அடி பேருமே பேசுறேன் இந்த சக்காலத்தி சக்கால பாடி ஓடி ஓடு பாருங்களோ ஏதடி
தெய்வமே! அப்பா! அன்பான உறவு
அடிக்காத எத்து கொடு தாலி அர்த்தமா ஒரே ஒரு அடி அடிக்கலம்மா.
இது ஆகாத வரவு ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு இது ஆகாத வரவு. ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு.
டேய் அண்ணா.
அன்பான உறவு.
உள்ள போறான்.
சொல்லுங்க ப்ரோ. தர்மபுரி. வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம்.
அக்கா, பாசம் பெரிதென்று பறந்தோடி
Ruban Koothu Pattarai channel.
பகையாய் மாற்றி விட்டாய் என்னையே, பறிபோக செய்து விட்டாய் தன்னையே, பறிபோக செய்து விட்டாய் தன்னையே. ஏய்,
நேற்று உங்கள் ஊரில் என்ன நாடகம் பார்த்தீங்களா ப்ரோ? Hi hi.
என்னை தந்தனுக்கு பாவம் இல்லை அக்கா. வாழ்க்கையில் ஒன்று பத்தாய் மனிதருமே கூட வந்தாய். அனலாய் கொதிக்குதடி என் தேகம், கடவுளுக்கும் பொறுக்கவில்லை என் சோகம். அந்த கடவுளுக்கே பொறுக்கவில்லை என் சோகம்.
மின்னல் சிவன் பூஜை.
நாடகம் பேர் மின்னொளி சிவன் பூஜை, மின்னொளி குடமன்றம்.
ஏய் வினோத், என்ன சொல்றான்?
அவன் என்னவோ சொல்றான்.
என்ன சொல்றான்?
என்ன சொல்றவா?
புத்திவன் பலவனானான் புத்திய சோதர மூடையோ
குரல் கம்மியாக கேட்குதுங்களா? கிட்ட போகிறேங்க.
புத்திய சோர் பலமுடையோ
சொல்லுங்க.
எவ்வித பலத்தினாலும் உனக்கு வரது நேரும்.